பளு தூக்கும் போட்டிகள் இளைஞர்களே கலந்து கொள்வது குறைந்து வருகிறது. இருப்பினும் இதில் ஆர்வமுள்ள இளைஞர்கள் ஏராளமானோர் இந்த போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிக்கொண்டு வருகின்றனர். இதில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒன்று இதில் முதியவர்கள் கவனம் செலுத்துவதுதான். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம ஆச்சரியமா பார்த்த விஷயம்தான் 75 வயது முதியவர். இந்தியன் பவர் லிப்டிங் சார்பில் பளுதூக்கும் போட்டி திருச்சி உறையூர் பகுதியில் நடைபெற்றது. திருச்சி மாவட்டத்தில் 24வது முறையாக மாநில அளவில் நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 170 மகளிர் உட்பட 700க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் 75 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் 120 கிலோ எடையை தூக்கி சம்பவம் இளைஞர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. இளைஞர்களே இவ்வளவு கடினமாக சிரமப்படும் போது முதியவர் ஒருவர் மூன்றாவது முறையாக இந்த எடையை தூக்கியவுடன் சுற்றி நின்ற அனைவரும் உற்சாகப்படுத்தினர். இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை இந்தியன் பவர் லிப்டிங் துணைத் தலைவர் எஸ். பகவதி, மாநில தலைவர் வண்டு ராமச்சந்திரன், செயலாளர் இளங்கோவன், திருச்சி மாவட்ட தலைவர் இசுராசன் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
சவுந்தரராஜன் இருக்கீங்களா? சவுந்தரராஜன். அடுத்து யார்? சீதாராமன் இருக்கீங்களா? சீதாராம். மணிராஜன். மணியரசன்.